வணக்கம். இன்றைக்கி ரெடிமேட் சட்னி செய்யலாங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு டக்குன்னு சட்னி செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு புரட்டி கொடுத்து லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் நடக்கலை பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கடையில் வாங்கினதுங்க. ஏற்கனவே கடையில் வறுத்து கொடுத்த நடக்கலைங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக புளி, 4-5 வரமிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். 10 பூண்டு நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. இதை இப்போ வறுக்கலாங்க. சட்னி செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேங்க. வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு வறுத்துக்கலாங்க. சீரகம் நல்லா வாசம் வருதுங்க. வறுத்தாச்சு. சீரகம் எடுத்துக்கலாங்க. இப்போது வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா போட்டுக்குங்க. வரமிளகா கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பையும் நல்லா வறுத்துக்கலாங்க. வரமிளகா வறுத்தாச்சுங்க. அதை எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வறுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி நிழல்லையே காய வச்சு நல்லா ஆறின பின்னாடி வறுக்கிறேங்க. இது நல்லா கலகலன்னு சத்தம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சுங்க. வறுக்கிறப்பவே கலகலன்னு சத்தம் வரணுங்க. இந்த மாதிரி வறுக்கணுங்க. கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. பொடியாக அரிஞ்ச 10 பூண்டுங்க. இந்த நல்லெண்ணெயில் வறுத்துக்கிறேங்க. பூண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக புளி இருக்குங்க. இந்த புளியை இதையும் வறுத்துக்கலாங்க. புளியோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணுங்க. மொறு மொறுன்னு புளி வரணுங்க. அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. புளி வறுத்தாச்சுங்க. புளி எடுத்துக்கலாங்க.
வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. 2 கப் வேர்க்கடலை போட்டுக்கிறேங்க. இந்த வேர்க்கடலை ஏற்கனவே கடையில் வறுத்த வேர்க்கடலைங்க. இந்த வடைச்சட்டி சூடில் மட்டும் லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேங்க. ரெடிமேட் சட்னிக்கு வறுத்த பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த பூண்டு மட்டும் லாஸ்ட்டாக ஒரு திருப்பு திருப்பணுங்க கடைசியாக. அதனால் பூண்டு மட்டும் அப்படியே வச்சுருக்கிறேங்க, கடைசியாக அரைச்சிக்கலாங்க. சீரகம் போட்டுக்கிறேங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வறுத்த பொடியை அரைச்சாச்சுங்க. இப்போது நிலக்கடலை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நிலக்கடலை கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாங்க. பெருங்காயப்பொடி போட்டால் நல்லா வாசமாக ருசியாக இருக்குங்க. இதையும் இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடிமேட் சட்னி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை போட்டு தண்ணி விட்டு கலக்கி இதை தாளிச்சு விட்டால் டக்குன்னு சட்னி ரெடி ஆயிருங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுந்து போட்டு தாளித்து இந்த பொடியை ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு சாதத்தில் கலந்து கொடுத்தா நிலக்கடலை சாதம் ரெடி ஆயிருங்க. டக்குன்னு குழந்தைகளுக்கும் சாப்பாடுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த பொடி வெளியே வச்சா ஒரு 10 நாள் வரைக்கும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. வணக்கம். இன்றைக்கி ரெடிமேட் சட்னி செய்யலாங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு டக்குன்னு சட்னி செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு புரட்டி கொடுத்து லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் நடக்கலை பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது வந்து கடையில் வாங்கினதுங்க. ஏற்கனவே கடையில் வறுத்து கொடுத்த நடக்கலைங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக புளி, 4-5 வரமிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். 10 பூண்டு நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. இதை இப்போ வறுக்கலாங்க. சட்னி செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேங்க. வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு வறுத்துக்கலாங்க.
சீரகம் நல்லா வாசம் வருதுங்க. வறுத்தாச்சு. சீரகம் எடுத்துக்கலாங்க. இப்போது வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா போட்டுக்குங்க. வரமிளகா கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பையும் நல்லா வறுத்துக்கலாங்க. வரமிளகா வறுத்தாச்சுங்க. அதை எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வறுத்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி நிழல்லையே காய வச்சு நல்லா ஆறின பின்னாடி வறுக்கிறேங்க. இது நல்லா கலகலன்னு சத்தம் வரணும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சுங்க. வறுக்கிறப்பவே கலகலன்னு சத்தம் வரணுங்க. இந்த மாதிரி வறுக்கணுங்க. கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. பொடியாக அரிஞ்ச 10 பூண்டுங்க. இந்த நல்லெண்ணெயில் வறுத்துக்கிறேங்க. பூண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக புளி இருக்குங்க. இந்த புளியை இதையும் வறுத்துக்கலாங்க. புளியோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணுங்க. மொறு மொறுன்னு புளி வரணுங்க. அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. புளி வறுத்தாச்சுங்க. புளி எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. 2 கப் வேர்க்கடலை போட்டுக்கிறேங்க. இந்த வேர்க்கடலை ஏற்கனவே கடையில் வறுத்த வேர்க்கடலைங்க. இந்த வடைச்சட்டி சூடில் மட்டும் லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேங்க. ரெடிமேட் சட்னிக்கு வறுத்த பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த பூண்டு மட்டும் லாஸ்ட்டாக ஒரு திருப்பு திருப்பணுங்க கடைசியாக. அதனால் பூண்டு மட்டும் அப்படியே வச்சுருக்கிறேங்க. கடைசியாக அரைச்சிக்கலாங்க. சீரகம் போட்டுக்கிறேங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வறுத்த பொடியை அரைச்சாச்சுங்க.
இப்போது நிலக்கடலை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நிலக்கடலை கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாங்க. பெருங்காயப்பொடி போட்டால் நல்லா வாசமாக ருசியாக இருக்குங்க. இதையும் இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடிமேட் சட்னி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை போட்டு தண்ணி விட்டு கலக்கி இதை தாளிச்சு விட்டால் டக்குன்னு சட்னி ரெடி ஆயிருங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுந்து போட்டு தாளித்து இந்த பொடியை ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு சாதத்தில் கலந்து கொடுத்தா நிலக்கடலை சாதம் ரெடி ஆயிருங்க. டக்குன்னு குழந்தைகளுக்கும் சாப்பாடுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிருங்க. இந்த பொடி வெளியே வச்சா ஒரு 10 நாள் வரைக்கும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. வணக்கம். இன்றைக்கி ரெடிமேட் சட்னி செய்யலாங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கு டக்குன்னு சட்னி செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு புரட்டி கொடுத்து லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கலாங்க. அந்த மாதிரி சட்னி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு 2 கப் நடக்கலை பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது கடையில் வாங்கினதுங்க. ஏற்கனவே கடையில் வறுத்து கொடுத்த நடக்கலைங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக புளி, 4-5 வரமிளகா எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். 10 பூண்டு நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. இதை இப்போ வறுக்கலாங்க. சட்னி செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேங்க. வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு வறுத்துக்கலாங்க. சீரகம் நல்லா வாசம் வருதுங்க. வறுத்தாச்சு. சீரகம் எடுத்துக்கலாங்க. இப்போது வரமிளகா போட்டு வறுத்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா போட்டுக்குங்க. வரமிளகா கூட கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. கல்லுப்பையும் நல்லா வறுத்துக்கலாங்க. வரமிளகா வறுத்தாச்சுங்க. அதை எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி கருவேப்பிலை வறுத்துக்கலாங்க.
இந்த கருவேப்பிலை நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் அலசி நிழல்லையே காய வச்சு நல்லா ஆறின பின்னாடி வறுக்கிறேங்க. இது நல்லா கலகலன்னு சத்தம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுக்கணுங்க. கருவேப்பிலை நல்லா வறுத்தாச்சுங்க. வறுக்கிறப்பவே கலகலன்னு சத்தம் வரணுங்க. இந்த மாதிரி வறுக்கணுங்க. கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. பொடியாக அரிஞ்ச 10 பூண்டுங்க இந்த நல்லெண்ணெயில் வறுத்துக்கிறேங்க. பூண்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. பூண்டு நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக புளி இருக்குங்க. இந்த புளியை இதையும் வறுத்துக்கலாங்க. புளியோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணுங்க. மொறு மொறுன்னு புளி வரணுங்க, அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. புளி வறுத்தாச்சுங்க. புளி எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை எடுத்துருக்குறேங்க. 2 கப் வேர்க்கடலை போட்டுக்கிறேங்க. இந்த வேர்க்கடலை ஏற்கனவே கடையில் வறுத்த வேர்க்கடலைங்க. இந்த வடைச்சட்டி சூடில் மட்டும் லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேங்க. ரெடிமேட் சட்னிக்கு வறுத்த பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த பூண்டு மட்டும் லாஸ்ட்டாக ஒரு திருப்பு திருப்பணுங்க கடைசியாக. அதனால் பூண்டு மட்டும் அப்படியே வச்சுருக்கிறேங்க, கடைசியாக அரைச்சிக்கலாங்க. சீரகம் போட்டுக்கிறேங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. வறுத்த பொடியை அரைச்சாச்சுங்க. இப்போது நிலக்கடலை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நிலக்கடலை கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. இது கூட ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கலாங்க. பெருங்காயப்பொடி போட்டால் நல்லா வாசமாக ருசியாக இருக்குங்க. இதையும் இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடிமேட் சட்னி பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொடியை போட்டு தண்ணி விட்டு கலக்கி இதை தாளிச்சு விட்டால் டக்குன்னு சட்னி ரெடி ஆயிருங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, உளுந்து போட்டு தாளித்து இந்த பொடியை ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு சாதத்தில் கலந்து கொடுத்தா நிலக்கடலை சாதம் ரெடி ஆயிருங்க. டக்குன்னு குழந்தைகளுக்கும் சாப்பாடுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிருங்க.
இந்த பொடி வெளியே வச்சா ஒரு 10 நாள் வரைக்கும் கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.